இன்னைக்கு மீண்டும் ப்ரெஸ் மீட்ல vijayalakshmiயை வந்து திமுக கூட்டிட்டு வந்திருக்காங்க என் மேலே வழக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு seeman சொல்லியிருக்காரோ? seeman அவர்களே, முதல்ல சொன்னீங்க எனக்கு vijayalakshmi யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னீங்க. அவங்கள காங்கிரஸ்காரங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அடுத்ததான் நான் வந்து வழக்கு உங்க மேலே கொடுத்த போது அவங்கள வந்து பாரதிய ஜனதா கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ மதுரை செல்வம் வச்சு நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு என்கிட்ட வந்தீங்க இல்லையா? அதில் வந்து நான் ஐம்பதாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுத்துட்றேன், என்னை பற்றி எங்கேயும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் போட்டீங்க. என்கிட்ட வீடியோஸ் எல்லாம் வாங்கினீங்க. அப்புறம் மதுரை செல்வம் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசுறதுக்கு யார்கிட்டக்கா கேட்கணும் அப்படின்ற வாக்குமூலம்லாம் கொடுத்தான். அப்புறம் உங்கள் பொண்ணான வாயிலேருந்து தானே பொண்டாட்டி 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 அப்படின்னு நீங்கள் வீடியோலலாம் பண்ணீங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்து, காவல்துறை எடுத்துகிட்டு போய் அதை அப்படியே நீதிமன்றத்தில் கொடுத்து, அதையெல்லாம் பார்த்து தான் அவங்க vijayalakshmi அவங்களோட முதல் மனைவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது திமுக ஒன்றும் உங்களை வந்து போன வருஷம் vijayalakshmiக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த மாதிரி கேவல புடிச்ச வேலைலாம் பண்ணு அப்படின்னு சொல்லலை. ஸோ ஏன் அவங்கள சும்மா வீணா வம்புக்கு இழுக்கிறீங்க? அப்போ இன்னொரு விஷயம் சொன்னீங்களாம், அந்த பொம்பளை கொஞ்சம் நேரில் வர சொல்லுங்க, நான் உக்காந்து பேசுகிறேன் அப்படின்னு. நான் காத்துட்ருக்க seeman அவர்களே, உங்களை நேரில் பார்த்து என்னைய பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது அப்படின்னு கேட்கணுன்னு நான் காத்துட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் காவல்துறை கிட்ட சொல்லுங்க, உடனே அதுக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஆ ஏமாத்தாதீங்க seeman அவர்களே, என்னோட பாவத்தை கட்டிக்காதீங்க. ம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சமாதான பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் ஆட்களை அமுச்சுட்டு இன்னைக்கு அப்படியே ப்ரெஸ் கிட்ட வந்து அந்த பொம்பளை அவ அப்படி இப்படி அப்படின்னு இன்னைக்கு கூட துரோகம் பண்ணுறீங்களா? அதான் நான் சொல்லிட்டே இருக்கிறேனே, என்னோட பாவம் உங்களை சும்மாவே விடாது, இன்னும் எப்படி எப்படிலாம் போட்டு பருத்தி எடுக்க போகுது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோ கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள், seeman பார்க்கணும்.
இந்த மாதிரி சில அதிகாரிகளுடைய அந்த எப்படி சொல்றது ஒரு முறையற்ற நடவடிக்கையால மிக நேர்மையான அணுகுமுறை கொண்ட நல்ல காவல்துறை அதிகாரிகள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அது ஒரு களங்கம். காவலர்கள்னாவே காவல்துறைனாவே இப்படித்தான் இருக்கு. அப்படிலாம் இல்லை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் எனக்கு அழைப்பானை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நேரம் நான் உடற்பயிற்சி கூடத்திலிருந்து வர்ற வரைக்கும் அதிகாலையில வந்துட்டாங்க. நான் வர்ற வரைக்கும் ஒன்பது மணி வரை காத்திருந்து, அது நான் கூட கேட்டேன், நேற்று அந்தியூர்ல தானே நான் இருந்தேன், நீங்க அங்கேயே எனக்கு கொடுத்துருக்கலாமே, இப்ப ஈரோட்ல இருந்து இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி வரணுமான்னு கூட கேட்டேன். வந்து காத்திருந்து கொடுத்துட்டு போனாங்க. அப்ப அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஊடகத்தை அழைச்சிட்டு வந்தோ அதெல்லாம் கொடுக்கல. அழைப்பானை எனக்கு தான், மக்களுக்கு இல்லை. அத கதவுல ஓட்டிட்டு போறதெல்லாம் ரொம்ப அநாகரிகம்.
வீட்டுல அவங்க மனைவியாக இருக்கும் போதே வந்து கதவுல ஒட்டிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட kayalvizhi அம்மா அவங்க பேசும்போது குறிப்பிட்டிருக்காங்க.
அதான் தங்கச்சி, இதுல எப்படின்னா அழைப்பானை வந்து எனக்குன்னா நான் கையெழுத்திட்டு தான் வாங்கணும், அல்லது என்னுடைய வழக்கறிஞர் வாங்கணும். அப்ப கதவுல ஒட்டிட்டு போகும்போது என்னோட கையெழுத்து இல்லை, கையெழுத்து இல்லாம கொடுத்துடலாம் அப்படின்னா அது என் மனைவிட்டே கொடுத்துட்டு போயிடலாம். அது அவங்க எனக்கு அழைப்பானை வந்திருக்குங்கன்னு சொன்னா வாங்கிக்கிறங்கன்னு சொல்ல போறேன், அவங்களே கையெழுத்திட்டு வாங்கிடுவாங்க. ஆனா கதவுல ஒட்டுறது அவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஊடகங்கள் வந்து காத்திருந்து அதை பதிவு செஞ்சு வெளியில போடுறதுங்கிறது எனக்கு வர்ற அந்த அழைப்பானையே எல்லாரும் படிக்கணுங்கிற அவசியம் ஒன்றும் இல்லையே. அது எத்தனாம் தேதி வர சொல்லியிருக்கேன் என்னங்கிறது அந்த அணுகுமுறையே தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது அவசியமற்றது, தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
அந்த சம்மன் வந்து ஒட்டிட்டு போனாங்க. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அரசு ஊழியர்களை வேலை செய்ய விடாம தடுத்தாங்க அப்படின்னும் கொலை முயற்சி அப்படின்ற இதுல வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க.
உங்ககிட்ட கேட்கிறேன், ஒட்டிட்டு போனதோட உங்க வேலை முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் எங்க தடுக்கிறது இருக்கு? ஒட்டும் போது தடுத்தாங்களா? அதே ஐயா ராணுவத்துறை ராணுவத்திலிருந்து வந்த ஐயா அமல்ராஜ் அவர்களும் என்னுடைய தம்பி சுபா அவர்களும் அங்கதான் இருந்தாங்க. ஒட்டும் போது யாரும் தடுக்கலையே. ஒட்டிட்ட பிறகு என் மனைவிக்கு சொல்றாங்க, அது சரி என்ன தானே சரின்னு எனக்கு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு தகவல். அதுக்கு மேல என் வீட்டுல வந்து அது என்ன, நான் என்ன அந்த வீடு ஏலத்துக்கு வருதா அங்க ஒட்டிட்டு போறீங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இல்ல அழைப்பானை தானே, அது ஏன் அந்த அங்கே சுவரில் அதுலயே இருக்கணும். அந்த கதவுல கதவுல ஒட்டிட்டு போனா கதவுக்கான அழைப்பானையா? அது வந்து விளக்கம் சொல்லுமா? இப்போ வீட்டுல யாருமே இல்லை, எல்லாம் போயிட்டாங்கன்னா அந்த நடவடிக்கை அவசியம் இல்லை. நான் ஓசூர்ல இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். என்னுடைய ஒவ்வொரு நகரமும் நீங்க கண்காணிக்கிறீங்க தெரியும். என்னுடைய பகிரியில அனுப்பி கூட நீங்க வரணும்னு சொல்லலாம். ஏன்னா அங்க இருக்கிற காவலர் அன்னைக்கு அதுக்கு முத நாள் மூணு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து அழைப்பானை கொடுத்தாரு. அப்ப அதை கொடுத்து இந்த மாதிரி அவசரமா இருக்கு நீங்க வரணும் அப்படின்னு எனக்கு பேசி என்னுடைய எண்கள் இருக்கு பேசி எனக்கு என்னுடைய பகிரியில வாட்ஸ்அப்ல அனுப்பியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு நான் இங்க இருக்கிறேன்னு தெரியும் போது அது திட்டமிட்டு என்னை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் தான். நீங்க ஒட்டும் போது தடுத்திருந்தா அது பணி செய்ய விடாமல் தடுக்கிறது. நீங்க ஒட்டிட்டு போன பிறகு படிச்சுதான் கிழிக்க வேண்டியதுதான். அதை படமா எடுத்து வச்சு பூஜையில மாட்டி வழிபடுறதுக்கு ஒண்ணும் இல்ல. அது புரியுதா? சமனை ஒண்ணும் சாமி கும்பிடுறதுக்கு வைக்கல இல்ல, அதாவது அது அவசியமற்றது. அடிச்சு என் பிள்ளைகள அவங்க அவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்து ஓய்வு பெற்றவர் அவர் அடிச்சு என் தம்பி சுபாவெல்லாம் அவர் இரும்பு கம்பி இதெல்லாம் கொண்டு அடிச்சிருக்காங்க. அடிச்சு விட்டு நீ உனக்கு உன்னைய தாக்கிட்டதா உனக்கு கை காலில் கீறல்னு போய் மருத்துவமனையில படுக்கிற நாடகம்லாம் நான் ரொம்ப சின்ன பிள்ளையில இருந்து இந்த நாடகத்தை பாக்குறேன்.
தொடர்ந்து vijayalakshmi அவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் ஒரு சீரான இடைவெளி விட்டு திருப்பி உங்க கேஸை வந்து இது போல எடுக்கிறாங்க, ஸ்பீடப் பண்றாங்க. உண்மையான
இது வந்து அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு வீரனை வீரத்தால எதிர்கொள்ளணும். கோழைகள் எப்பவுமே பெண்களுக்கு முதுகுக்கு பின்னாடி நின்னுக்குருவாங்க. இவங்களுக்கு கருவி இல்லை. இப்ப அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற இருந்த போது ஐந்தாண்டு காலம் அவங்க ஆட்சியில தான் அவங்க முத முத புகார் அளிக்கிறாங்க. அளிக்கும் போது அவங்க விசாரிக்கிறாங்க. அப்ப இருந்த ஆணையர்கிட்ட அவங்க என்னன்னு கேக்குறாங்க, இதே வேலை இவங்களுக்கு என்ன த்ரோ இட்டுன்றாங்க. இந்த வார்த்தையை தூக்கி போட்டுறாங்க. அந்த அஞ்சாண்டு ஒன்னும் பேசல. அப்புறம் ஐயா எடப்பாடி தொடர்றாரு, அப்ப ஒண்ணும் இல்ல. மறுபடியும் இங்க வர்றாங்க, எடுக்கிறாங்க. அப்ப நீங்க என்னுடைய அரசியலை என்னுடைய இதை எனக்கு கருத்தாதான் நீங்க எதிர்கொள்ளணும்.
நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க நிறைய பேச்சாளர் வச்சிருக்கீங்க, பத்தாக்குறைக்கு வாடகைக்கு நிறைய வாய்கள் வச்சிருக்கீங்க, நீங்க அவங்கள வச்சு பேசுறீங்க. நீங்களே பாக்குறீங்க, திமுக வரும்போதுதான் இந்த அநாகரிகமா வலையொலியாளர்களை வச்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில் குடும்பங்களை அந்த அவங்க இதை தாக்குறது, பேசுறது, அநாகரிக சொற்களை பயன்படுத்துறதா இருக்கும். நீங்க அதிமுக ஆட்சியில பாருங்க, அப்படி இருக்காது, இருக்காது. நீங்க பாருங்க, அப்படி இருக்காது. இதை தொடர்ந்து செய்வாங்க. அப்படிதான் நீங்க சரி அப்படின்னா நீங்க கருத்தை கருத்தா தான் எதிர்கொள்ளணும். அதை விட்டுட்டு ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு தடவையும் நீங்க சில இந்த குரல் ஒலிகளை நான் வெளியிடுறேன் பாருங்க, ஓட்டு கெஞ்சி தயவு செய்து நீங்க கொடுங்க, ஒவ்வொருத்தரும் நீங்க உங்களுக்கு கொடுங்க, பத்து கோடி தாரோம், உங்களுக்கு அஞ்சு கோடி தாரோம். இதெல்லாம் வந்து எனக்கு எப்படி தோணுதுன்னா ஒரு திமிரு ஏறுது அப்படி. அந்த அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும்னு ஒரு திமிரு இருக்குல்ல, அது ஏறுது.
அமைச்சர் வந்து சட்டம் தன் கடமை செய்யுது.
சட்டம் கடமை செய்தா? சட்டம் அண்ணா பல்கலைக்கழகத்துல கடமை செஞ்சிச்சா? செஞ்சிச்சா செஞ்சிச்சா? சாராயம் காய்ச்சி வித்தவன் மறுபடியும் சாராயம் காய்ச்சி வித்தான். தொண்ணூறு நாள் உள்ள இருந்துட்டு திருப்பி வந்து காய்ச்சறான்னா சட்டம் செஞ்சிச்சா? பள்ளிக்கூடம் எல்லையோ எல்லா இடங்கள்லையும் பாலியல் வன் வன்கொடுமை இருக்குது. மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை பல பேர் வன்புணர்வு செஞ்சான். என்ன கடமை செஞ்சிச்சு? பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. கதறி கதறி அழுத அந்த வலையொலியை காணொலியை பார்த்த எல்லாரும் நீங்க அழுதுங்க கதறணும். நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது வந்தவொடனே நடவடிக்கை எடுப்பீங்க. நடவடிக்கை நடந்ததா? என்ன நடவடிக்கை இங்க சட்டப்படி நடக்குது? நாடங்களும் பள்ளி கல்லூரிகள் வழிபாட்டு தலங்கள்ல போதைப் பொருள் விற்கிது, கஞ்சா சாக்லேட்டு விற்கப்படுதா இல்லையா? என்ன நடவடிக்கை இருக்குது சட்டப்படி? எது சட்டப்படி? இதுவா சட்டப்படி? பதினஞ்சு ஆண்டுகளா பதினஞ்சு ஆண்டுகளா ஒரு பொம்பளைய வச்சு தொடர்ச்சியா எங்களை கற்பழிச்சுட்டு இருக்கிறீங்க. என்னைய, என் குடும்பத்தை, என் என்னை சார்ந்து இருக்கிற என் பிள்ளைகளை, உலக நாடுகள் இருக்கிற என் இன சொந்தங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் பதறி பதறி ஒரு அந்த பொம்பளை பேச வைக்கிறது, திருப்பி ஒண்ணு பேசுறது, திருப்பி பேசுறது. என்னது இது? இதை முடிச்சு விடுங்கன்னு தான் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டதே நான் தான். அது உங்களுக்கு தெரியுது. அவருக்கு ஏதோ விருப்பம் இல்லை போல் இருக்குது, இது இன்னும் கொஞ்சம் நீடிக்கணும்னு இந்த நாடகத்தை. சரி, நீ
காவல்துறை அதிகாரி மீது
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா,
ரொம்ப பழைய கதை தான். எப்ப சந்திச்சீங்க, எப்படி முதல்ல என்ன பேசுனீங்க, அது கேட்கும்போது அந்த நகைச்சுவையெல்லாம் இது உங்களுக்கு வேடிக்கையா இருக்கும்.
சார், கைது செய்யப்படலாம்னு சொல்றாங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
கைது பண்ண தயாரா இருக்கீங்களா?
மனித உரிமை மீறல் இருக்கானே,
கைதுக்கு தயாரா இருக்கீங்களா?
தங்கச்சி இங்கெல்லாம் பயப்படுற ஆள் மாதிரி தெரியுதா நீ?
மனித உரிமை மீறல் இதுல இருக்கிறதா கருதுறீங்களா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
மொத்தமாவே மொத்தமாவே இங்க மனித உரிமை மீறல் தான்.
எல்லாமே.
ஒரு மனிதனின் உரிமை. இப்ப நீங்க வந்து நியாயமா புகார் கொடுத்திருக்க வேண்டியது நான்.
நான் நீங்க திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா திருமணம் ஆனதை சொல்லி கொடுத்து தான் நீங்க முதல் புகாரே அளிச்சிருக்கணும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அப்புறம் திருப்பி அதை திருப்பி பெற்றுட்டு திருப்பி வந்தீங்க. திருப்பி வந்து கொடுக்கும்போது சொல்லியிருக்கணும். திருப்பி வந்து கொடுக்கும்போது நான் நிறைய கருக்கலைச்சி செஞ்சுங்கிற கதையை அங்க சொல்லியிருக்கணும். ஒண்ணுமே சொல்லாம இப்ப வந்து இருபத்தி நாலு தேர்தல் அப்ப மறுபடியும் சொல்றீங்க. இது இது இதா நீங்க கேக்குறவங்க அதை கேட்டிருக்கணும். ஏமா அதுக்கு ஏதாவது ஒரு சான்று கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. சும்மா இது கைதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் இல்லை தங்கச்சி, நான் இதெல்லாம் இல்லை, தயாரா இருப்பேன்.
மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனா kayalvizhi அம்மா பேசும்போது அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி.
இல்ல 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 அவங்களுக்கு தெரியாது. இவங்க வந்து என்னை சார்ந்தவங்க கிட்ட சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அந்த செய்திகள்லாம் இருக்கு உங்களுக்கு வேணா. அப்புறம் நான் வேணா அது நாகரிகங்கிறது நான் வெளியில்லை, அது ரொம்ப பாவமா இருந்துச்சு. சரி இப்ப சரி என்ன செய்யலாங்க, சரி ஏதாவது உதவி விடுங்க அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்க உதவுறோம். சரி அதை உதவி விடுங்க அப்படின்னா நாங்க செத்து போயிடுவோம், ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு யாரும் இல்லை அப்படிங்கும்போது சரி சரி உதவி விடுங்க. அது ஒரு ரெண்டு மூணு மாசம் உதவுனாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து புகார் அளிச்ச உடனே அது நின்றுச்சு. அது பேச்சு
இன்னைக்கு முற்றுப்புள்ளியா இருக்குமா சார் இந்த வழக்கு?
இப்ப முற்றுப்புள்ளியா இருக்காது. உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு பதிவாயிருக்கு இல்லையா, அந்த வழக்கு விசாரணை முடிஞ்ச பிறகு உறுதியா முற்றுப்புள்ளி ஆகும். அப்புறம் இந்த அதுக்கப்புறமா ஆட்டம் ஏன் ஆட்டம் தொடரும். நீ யார் யாரெல்லாம் நீ இந்த அவதூறை வச்சுக்கிட்டு ஆடின, அதுக்கு நீ எனக்கு பதில் சொல்லணும்ல. நீங்க என்னை அசிங்கப்படுத்தணும்னு பேசுனதுக்கு நான் என் வீடு தாங்கிக்கிச்சு, நான் தாங்கிக்கிட்டேன், இந்த நாடு மக்களும் அதை பொருள்படுத்தல. இல்லைன்னா எனக்கு இவ்வளவு வாக்கை தந்து என்னை என் மக்கள் அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. உலகம் பூரா இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள், என் கூட நிற்கிற என் உடன் பிறந்தார்கள் வந்து அதை கடந்துட்டாங்க. ஆனா ஒரு வலி இருக்கும்ல, இருக்கத்தானே செய்யும். என்ன இது ஒரு பெரிய இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதை திரும்ப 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 பேசும்போது இது ஒரு கேவலமா நினைக்கிறேன். இதை.